திரு சேகர், ஒரு சமூக நீதியை மையமாக வைத்து பல திட்டங்களை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள்.
அடுத்த சுத்தா பேசுறேன். Thank you.
குறிப்பாக மகளிர் மேம்பாடு, கல்வி என்பதற்கு மிக முக்கியமான ஒரு பார்வை கொடுக்கப்பட்டிருக்குன்னெல்லாம் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய முக்கிய அம்சங்கள்னு திரு பீட்டர் சில விஷயங்களை பட்டியலிட்டிருக்காரு. உங்க பார்வை என்ன திரு சேகர்?
கார்த்திகை செல்வன், நான் சேகர் டெல்லியிலேருந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ வந்து சொல்லணும் அப்படின்னா, தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்களுக்கு நிதி ஆதாரம் தராங்கன்னா இது ஒன்றும் புதுசே கிடையாது. இன்னைக்கும் மத்திய அரசுல நேஷனல் டேலண்ட் எக்ஸாம் வச்சு அதில் செலக்ட் பண்ணுற எல்லாருக்கும் அவங்க படிப்பு முடிகிற வரைக்கும் 1000 ரூபா ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு உண்மையை சொல்ல போறேன் தமிழ் ஊடகங்களுக்கு. 1975ஆம் ஆண்டு நான் தமிழ் மீடியத்தில் படித்தவன் தான். விருதுநகர்ல சுப்பையா நாடார் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்த மாணவன் தான், தமிழ் மீடியத்தில் படித்தவன் தான், 11th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சவன் தான். எனக்கு அன்னிக்கே மத்திய அரசுடைய ஸ்காலர்ஷிப் தமிழக அரசு மூலமாக ஆண்டுக்கு 25,000 ரூபாய் கொடுத்தார்கள். இதே தமிழ்நாட்டில் தமிழ் மீடியத்தில் படிச்சவங்களுக்கு ஆண்டுக்கு 25,000 ரூபாய் கொடுத்தார்கள். இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத வந்து ஒரு பெருசா சொல்லிட்டு இருக்கீங்க.
75 இல்லையா?
நாம 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சிட்டு எனக்கு புரியவே இல்லை.
இல்ல, ஒரு நிமிஷம் நான் கேட்கறேன். இல்ல சார், 1975 இல்லையா?
ஆண்டுக்கு 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கு, போய் பாருங்க.
இல்ல
வேற யாருக்கும் இல்ல, எனக்கே தமிழ் மீடியத்தில் படிச்சவங்களுக்கு.
இல்ல 1975ல 25,000மா?
இது நம்பர் 1. நம்பர் ஆமா, என்னுடைய படிப்பு அத்தனையும்
இல்ல,
இல்ல சார்,
சென்னை
அவரு அதுக்கு என்ன ஸ்கீம்னு அவர்
பெரிய தொகையா இருக்குமே சார்.
கலாட்சேத்ரால பெசன்ட்
சொல்லணும்.
அன்னைக்கு
அவரு அத
ஸ்கூல்ல விருதுநகர் சுப்பையா நாடார் ஸ்கூல்ல படிச்ச மாணவனை.
25,000த்தோட வேல்யூ ரொம்ப அதிகமே, உங்களுக்கு தெரியாது இல்ல
ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
இல்ல, அது என்ன ஸ்கீமு, அது எந்த திட்டம், நீங்க வந்து எந்த
நீங்க இன்னைக்கு பெசன்ட் ஸ்கூல் போய் ரெக்கார்ட்ல எடுத்து பாருங்க. தமிழ் மீடியத்தில் படிச்ச விருதுநகர் சுப்பையா நாடார் ஸ்கூல் மாணவன் ஜி சேகரை சென்னையில் தமிழக அரசு
நீங்க எடுத்து காமிங்க சார்.
சார்.
மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கை மூலம் கலாட்சேத்ராவில் 3 ஆண்டுகள் படிக்க வைத்தது. 9th, 10th, 11th Besant Theosophical School, doctor Rukmani Arundale இருந்த பள்ளியில இன்னைக்கு இருக்கு அந்த கலாட்சேத்ரா நிறுவனம்.
சரி சரி,
சோ இன்னைக்கு ஏதோ வந்து இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது ஒண்ணுமே கிடையாது.
எவ்வளவு ரூபா அப்ப உங்களுக்கு இப்ப?
இதுவே இது வந்து தமிழ் மீடியம்ல படிக்கல.
இல்ல சார், இல்ல உங்களுக்கு ஃபினான்சியல் எய்டா எவ்வளவு வந்துச்சுன்னு கேக்குறேன்.
இருங்க இருங்க கார்த்திகை செல்வன், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா, அதுதான் நானும் கேட்கிறேன்.
இது வந்து
இல்ல இல்ல, அந்த நிதி உதவி ஒவ்வொரு ஆண்டுக்கு எவ்வளவு இருந்துச்சு, அல்ல 3 ஆண்டுக்கு எவ்வளவு இருந்துச்சுன்னு தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். அதான், வேற ஒன்றும் இல்லை
இல்ல, எனக்கு ஒரு தனி மாணவனுக்கே இவ்வளவு கொடுத்தாங்க. இது மாதிரி எத்தனை மாணவர்கள் கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியாது. என்னோட சென்னையில வந்து அந்த ஸ்கூல்ல மாத்திரம் ஒரு 16 பேர் நாங்க படிச்சோம்.
சார். இருக்கலாம் சார்.
இதே மாதிரி ஸ்காலர்ஷிப்ல,
இல்ல, நீங்க சொல்றதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை பத்தின
இதே மாதிரி ஸ்காலர்ஷிப்ல 16 பேர் படிச்சோம்.
ஆண்டுக்கு 25, 3 ஆண்டுக்கு 25.
புரிதல் இல்லை. ஆனா என்னோட சிறிய கேள்வி என்னன்னா, 1975ல ஒரு சம்பளம் எவ்வளவு இருந்திருக்கு, ஒரு ஆசிரியரோட சம்பளம் எவ்வளவு இருந்துச்சு? எங்க அப்பா ஆசிரியரா இருந்தவர்.
அதுதான் சார் உண்மை சார்.
எங்க அப்பாவுடைய தொடக்க கால சம்பளம் ரொம்ப குறைவா இருந்துச்சு.
எனது தகப்பனார் ரயில்வே தொழிலாளி.
என்னோட நினைவு 100களில் தான், 100 ரூபாய் 150 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு.
அன்னைக்கு வந்து இருங்க இருங்க கார்த்திகை செல்வன், எனது தகப்பனார் அன்றைக்கு ரயில்வே தொழிலாளி, அவருடைய மாத சம்பளம் 200 ரூபாய்.
எஸ் சார், ஓகே.
ஆனால் எனக்கு மத்திய அரசாங்கம் செலவழித்த தொகை 25,000 ரூபாய், மாநில அரசும் சேர்ந்து. தமிழ் மீடியத்துல படிச்சவங்க.
இல்ல, அது என்ன கல்விக்கான கட்டணமா அல்லது விடுதி கட்டணமா?
இன்னைக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பை தான் குறைச்சு 1000 ரூபாய்னு வச்சுட்டாங்க
எவ்வளவு வந்தாலுமே 25,000 ஒரு ஆண்டுக்குன்றது ரொம்ப அதிகமா இருக்குமே சார்.
சார். எல்லாமே எல்லாமே கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் அல்ல. ஆண்டுக்கு எனக்கு 12 யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தாங்க தமிழக அரசுல.
Right,
12 uniform, school uniform.
S. இல்ல சார், எல்லாமே சேர்த்து கூட நீங்க பொருளாதார நிபுணர், உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் புரிஞ்சுக்க தான் விரும்புறேன் மீண்டும்.
நான் என்ன உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னா, நான் என்ன எதுக்காக மடல் கிடம் கொடுக்க போறீங்களா பொய் சொன்ன அந்த மாதிரி?
இல்ல, அது எனக்கும் செய்தியா இருக்கு. ஏன்னா 25,000 ரூபாய் 1975 அதனுடைய மணி வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சார் அந்த ஸ்காலர்ஷிப்பை தான் சார், அந்த ஸ்காலர்ஷிப்பை தான் இன்னைக்கு அதே ஸ்காலர்ஷிப் கார்த்திகை செல்வன் சார், அந்த ஸ்காலர்ஷிப்பை தான் இன்னைக்கு மதிப்பில்லாத ஒரு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப்பாக மாத்தி விட்டார்.
இல்ல சார், அது இருக்கட்டும், நான் இந்த மதிப்பு இருக்கா இல்லையாங்கிறதுக்கு வருவோம். எனக்கு இந்த 25,000 நான் புரிஞ்சுக்க விரும்புறேன்.
மதிப்பில்லாத 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப்பாக மாத்தி விட்டார்கள். இருங்க, இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இது மாநில அரசு இல்ல, இது இல்ல இது மாநில அரசு இல்ல, இது மத்திய அரசின் national talent examination மூலமாக எந்த மீடியத்தில் படிச்சவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்படுகிறது.
yes sir, எஸ். இல்ல, 1975லயா?
மத்திய அரசுனால எந்த மீடியம், தமிழ் மீடியமா இருக்கட்டும், தெலுங்கு மீடியமா இருக்கட்டும், கன்னட மீடியமா இருக்கட்டும், ஹிந்தி மீடியமா இருக்கட்டும், உருது மீடியமா இருக்கட்டும், மலையாள மீடியமா இருக்கட்டும், கொடுக்கப்படுகிற பணம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இல்ல, இன்னைக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க?
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல போய் பாருங்க,
இல்ல, இன்னைக்கு அந்த நிதி எவ்வளவா இருக்கு சார்? இன்னைக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க?
இன்னைக்கு 1000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க.
எனக்கு எப்படி புரியல சார், உங்களுக்கு 25,000 கொடுத்தாங்கன்றீங்க.
அதான் சார், இன்னைக்கு மத்திய அரசு 1000 ரூபாய் தான் கொடுக்குறது.
இல்ல சார், எனக்கு அது புரியல.
ஏமா அன்னைக்கு கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து ஸ்டேட்ல வந்து 30 பேரை கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து செலக்ட் பண்ணாங்க.
இருக்கல சார், அப்படி கூட.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? அன்னைக்கு இருந்த பாலிசி.
ஓகே
நான் காலேஜில் படிக்கும்போது பெஸ்ட் என்சிசி கேடட் தமிழ்நாட்டில் பெஸ்ட் என்சிசி கேடட்னு 1982 தமிழ்நாட்டில் 7 கேடட்டை செலக்ட் பண்ணி 500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க.
சம்பளமே 24,000 ரூபாய் சார்.
ஓகே
அப்ப பிரைம் மினிஸ்டர் சம்பளம் 24,000 ரூபாய். இந்தியன் பிரைம் மினிஸ்டர் சம்பளம்
அன்னைக்கு இருந்த பாலிசி, அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட்
ஓகே.
இல்லைங்க, அன்னைக்கு இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் சம்பளம் 24,000 ரூபாய்.
சார். அன்னைக்கு நான் உண்மை சொல்லணும்னா அன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர் சேலரிக்கு மேல எங்களுக்கு கொடுத்தாங்க.
சரி, ஒரு ஆண்டுக்கான ஐஏஎஸ் உடைய வருமானத்தை உங்களுக்கு ஸ்டைஃபண்டா கொடுத்தாங்கன்றீங்க, உங்களுக்கான கல்வி நிதியா?
அந்த கலாக்ஷேத்ராவின் அன்றைக்கு வந்து இருங்க சார், அன்னைக்கு அந்த கலாக்ஷேத்ராவோட ஹாஸ்டல் ஃபீஸ் மாத்திரம் 10,000 ரூபாய்.
ஓகே
இன்னைக்கு வந்து 1,20,000 ரூபாய்க்கு மேல.
சார், அப்படி கூட 1975ங்கிறதுல எனக்கு புரிதல் இல்லை, நம்ம பேசலாம்.
இருங்க, நீங்க கேட்ட பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன்.
நான் நீங்க
நீங்க கேட்ட ஒரே ஒரு சில பாயிண்ட்டுக்குள்ள வந்துடுறேன்.
ஓகே சொல்லுங்க சொல்லுங்க.
இவங்க இப்ப வந்து எஜுகேஷனுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க. என்னை பொறுத்தவரை இப்ப நான் சொல்லிடுறேன், எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல 2021 இதே கவர்மெண்ட் பதவியேற்றப்புறம் ஒரு வெள்ளை அறிக்கை சொன்னாங்க, தமிழ்நாட்டில் மக்கள் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் 2,60,000 ரூபாய் கடன் இருக்கிறது என்று. இன்றைக்கு ஒரு ஒரு குடும்பத்தின் மேலும் இல்லை, ஒரு ஒரு தமிழன் மீதும் 1 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் இருந்தாங்கன்னா அந்த 2,60,000 ரூபாய் கடன் வந்து 4 லட்சமாக மாறிவிட்டது. இதுதான் performance report budget.
Okay, right.
2,60,000 ரூபாய் கடனா இருந்த ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு 4 லட்சம் ஆயிடுச்சு. இவங்க இந்த 3 ஆண்டுகள்ல வாங்கின கடன் 3,80,000 கோடி.
ஓகே.
பீட்டர் அல்போன் சார் அருமையா சொல்றாரு, தமிழகத்திற்கு வரி விதிக்கிறதுக்கே இல்லைன்னா தமிழக அரசோட எங்க தமிழக அரசுக்கு வரி விதிக்கல? இன்னைக்கு வந்து எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அவங்களுடைய பட்ஜெட்டோட எடுத்து பாருங்க.
ம்
தயவு செய்து கைகூப்பி கேட்டுக்கிறேன் உங்க ஊடகத்தை, நிதி மந்திரியோட அந்த 100 சொச்ச பக்கத்தோட பேச்சு வந்து பட்ஜெட் கிடையாது.
ம் ஓகே.
1200 பக்கம் finance department .tn.gov.in அப்படிங்கிறதுல போய் பாருங்க.
ம்
1200 பக்கம் 68 பாகங்களாக.
ஓகே.
உங்க ஊடகத்துக்கே சொல்லிக்கிறேன், நாளைக்கு அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்ங்கிறீங்க, அந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டுடைய அத்தனை சாராம்சமும் இன்னைக்கு நிதி மந்திரி சட்டசபையில வச்சுட்டு அது பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல 260 பக்கமாக அக்ரிகல்ச்சருக்கு என்ன கொடுக்க போறாங்கிறது அங்க வந்துருச்சு.
ஓகே.
பாகம் நம்பர் 5 நான் சொல்றது.
ம்
சோ எக்கனாமிக்கலி பாத்தீங்கன்னா Tamil Nadu performance is very very poor.
சரி.
அதுக்கு சில உதாரணங்கள் எடுத்து தரேன். இன்னைக்கு அவங்க கொடுக்கிற பட்ஜெட்டோட ஸ்டேட்மெண்ட், நான் நிதி மந்திரியோட அறிக்கையே எடுக்கல, நிதி மந்திரி சப்மிட் பண்ண பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் 1200 பக்கத்துல இருந்து எடுத்திருக்கேன்.
ம் ஓகே.
அவர் என்ன சொல்றாரு, நாங்க இந்த ஆண்டு 23-24 1,82,000 கோடி வரியாக வசூல் பண்ணுவோம் மாநிலத்தில் அப்படிங்கிறாரு.
ஓகே.
ஆனா அவங்க வசூல் செஞ்சது 1,70,000 கோடி, 12,000 கோடி கம்மி டெபிசிட்.
ஓகே. ம்
அதே நேரத்தில் உடனே சொல்லுவாங்க ஜிஎஸ்டினால வந்துருச்சுமாங்க. ஜிஎஸ்டினால கிடையாது, ஜிஎஸ்டினால சிஜிஎஸ்டில வந்த வருவாய் கூட என்கிட்ட நான் ரெக்கார்டே வச்சிருக்கேன், நான் கிளியரா சொல்லிடுறேன்.
சரி. ம் ஓகே.
சிஜிஎஸ்டில அவங்க எதிர்பார்த்தது 13,472 கோடி, வந்தது 13,562 கோடி.
ஓகே. ஓகே.
கார்பரேட் டாக்ஸ் 13,335 கோடி, வந்தது 13,550 கோடி.
ம் ஓகே.
நான் கார்பரேட் டாக்ஸ் 12,573 கோடி, வந்தது 15,535 கோடி.
ம்
கஸ்டம்ஸ்ல ஷேரு 1,321 கோடி, வந்தது 1,557 கோடி. எக்ஸைஸ் டியூட்டில வந்த ஷேரு 553 கோடி எதிர்பார்த்தது, வந்தது 582.
okay.
மத்திய அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்ததை விட 4,800 கோடி ரூபாய் கூட வந்திருக்கிறது.
Okay.
தமிழக அரசு பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய பெர்ஃபார்மன்ஸ்ல 12,000 கோடி ரூபாய் கம்மியா இருக்கு.
Okay. Okay.
ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அக்ரி எஜுகேஷனுக்கு இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் மினிஸ்டர் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
Okay.
சென்ற ஆண்டு சோசியல் வெல்ஃபேர் மெஷரா அவர் அனௌன்ஸ் பண்ணது 6453 கோடி.
ஓகே
இந்த ஆண்டு வந்து 2272 கோடி ஒதுக்கி இருக்காங்க.
ஓகே
உடனே சொல்லுவீங்க 1800 கோடி கூட ஒதுக்கி இருக்காங்கன்னு. ஆனா மினிஸ்டரோட பேசின பேச்சுல அந்த பட்ஜெட் ஸ்பீச்ல மாத்திரம் எஜுகேஷன் வெல்ஃபேருக்கு 3500 கோடி அதிகமா சொல்லியிருக்காரு.
ஓகே
அப்ப இது வார்த்தை ஜாலங்கள் இல்லாத பட்ஜெட் தான்.
Okay right, சரி,
increase in amount வந்து இது அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டி சோசியல் வெல்ஃபேர் மெஷர்ல சென்ற ஆண்டு ஒதுக்கப்பட்டது 15,000 சொச்சம் கோடி, இந்த ஆண்டு 6,400 சொச்சம் கோடி.
ஓகே ஓகே
இதுதான் தமிழக அரசு இன்னைக்கு விவசாயிகளுக்கு செய்தது. நான் சொல்லல, பாகம் 5 சோசியல் வெல்ஃபேர் மெஷர் சென்ற ஆண்டு புக் நம்பர் 65, இந்த ஆண்டு புக் நம்பர் 65. ஃபர்ஸ்ட் என்ட்ரி எடுத்து பாருங்க.
சரி, நம்ம பேசலாம் சார், தொடர்ச்சியாக பேசுவோம். நான் இவர்கிட்ட அதுக்கான பதிலையும் நம்ம வாங்கலாம். எனக்கு இப்போ இந்த 25,000ங்கிறத மட்டும் நான் புரிஞ்சிக்க விரும்புகிறேன் சார். அந்த ஸ்கீமோட பேர் எவ்வளோ பேருக்கு கிடச்சிச்சு அந்த திட்டம் 1975 இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் அதில் பயனடைஞ்சாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிட்டோன்னா நம்ம இவங்க எவ்வளோ தூரம் இன்னைக்கு மக்களுக்கு வந்து உண்மைக்கு மாறான தகவலை சொல்கிறாங்கன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வசதியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து 1975 230 ரூபாயிலேருந்து 400 ரூபா பி கிரேடு, 220 ரூபாயிலேருந்து 350 ரூபா சி கிரேடு, இப்படி தான் சம்பளம் இருந்திருக்கு. மாதாந்திர சம்பளம் அப்படிங்கிறது ஆசிரியர்களுடைய சம்பளம் நான் பார்த்துருக்கேன். எனவே அதில்
ஆமா சார், ஐஏஎஸ் ஆபீசர் சம்பளமே 750 ரூபா தான்.
சரி சரி சரி,
750 ரூபா தான் ஐஏஎஸ் ஆபீசர் சம்பளம். நான் இல்லைன்னு சொல்லல.
ஓகே. இல்லை, அந்த 25,000 நிதி உதவி எவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்கும் சார் அப்போ தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில்?
அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல செலக்ட் பண்ண, அதாவது 5th standard, 6th standard, 7th standard, 8th standard student select பண்ணாங்க சார். எங்க 8th ஸ்டாண்டர்ட்ல மாத்திரம் செலக்ட் பண்ணவங்க எனக்கு தெரிந்து 32 மாணவர்கள் தான்.
சரிங்க சார். இப்போ என்ன சொல்றாங்கன்னா சார், இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் 3 லட்சம் மாணவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்குறோன்றாங்க.
நான் 8thல செலக்ட் ஆனேன்.
நம்ம பேசலாம் சார் அது.
உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் விருதுநகர் மாவட்டத்தில் அப்ப இருந்த ராமநாதபுரம் மாவட்டம், அப்ப விருதுநகர் மாவட்டம் கிடையாது, அப்ப இருந்த ராமநாதபுரம் மாவட்டம், அப்ப தமிழ்நாட்டில் 12 14 மாவட்டங்கள்ல அப்ப இருந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல 3 பேர் தான் செலக்ட் ஆனோம்.
Yes, okay, yes,
Madurai மாவட்டத்துல 2 பேர் செலக்ட் ஆனாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு.
உங்களை வாழ்த்துறேன் sir, வாழ்த்து சார்.
right sir, right, okay sir, right,
அவங்களும் இன்னைக்கு எனக்கு நண்பர்களா இருக்காங்க.
ஓகே, மகிழ்ச்சி. நாம பேசலாம் சார். எனக்கு அதில் இன்னும் புரிதலுக்காக தான் நான் அந்த கேள்விகளை முன் வச்சேன். நம்ம பேசலாம்.